வணக்கம். நெக்ஸ்ட் கொஷின் சரண்யா கருப்பையா 753 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. I have 3 girl baby sir. I do not have idea about scheme. Tell me sir good scheme for future growth please அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து 3 பொன் குழந்தை இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பொன் குழந்தைக்கு வந்து படிப்பு அவங்க கொடுக்கணும், அதே சமயத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இது வந்து டெஃபினட்டாக ஒரு huge expenses in the long run. இப்போ I don't know about their background, அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்க, எந்த ஊரில் இருக்காங்க, என்ன எதுவுமே தெரியாது. இதுதான் வந்து அவங்க கேட்டக்கூடிய கொஷின். ஸோ அண்ட் ரெண்டாவது, இந்த 3 குழந்தைங்களோட ஏஜும் எனக்கு தெரியல, ஓகேங்களா? அஸ்யூமிங் ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு 5 வயசு, இன்னொரு குழந்தைக்கு வந்து ஒரு 7 வயசு, இன்னொரு குழந்தைக்கு ஒரு 10 வயசு அப்படிங்கிற மாதிரி ஒரு அசம்ஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னதுனா, இப்போ இந்த மொதல் குழந்தை 10 வயசு ஆகக்கூடிய குழந்தை வந்து இன்னும் 7 வருஷத்தில் வந்து அவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் வேணும். அதுக்கப்புறமா 7 வயசுக்கு வந்து 10 வருஷம் இருக்குது, 5 வருஷத்துக்கு வந்து 5 வயசு குழந்தைக்கு வந்து 12 வயசு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து அவங்களால எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளோ வந்து சேமிக்கலாம். பெரிய குழந்தைக்கு வந்து அதிகமாக சேமிக்கணும், ஏன்னா காம்பவுண்டிங் ஆகிறதுக்கான வயசு ரொம்ப கம்மி. சின்ன குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்க்கலாம். இது வந்து எஜுகேஷனுக்கு. அதுக்கப்புறமா அதுக்கு இருக்கக்கூடிய மேரேஜுக்கு. ஸோ இவங்க எவ்வளவு சேமிக்கலாம் அப்படின்னதுன்னா, அவங்களுடைய 3 குழந்தை இருக்கிறதுனால இப்போதைக்கு அவங்க வந்து ஒரு வீடு, சார் அதே சமயத்தில் நாங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரியான கோல்ஸும் வச்சுருந்தாங்கன்னா அந்த கோலெல்லாம் பின்னாடி தூக்கி வச்சிடலாம். ஏன்னா அது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. 3 குழந்தைங்களை கரை சேர்க்கணும், அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபஸ்ட்டு வந்து let the person can focus on the education and marriage. அதுக்கு எவ்வளோ அவங்களால சேர்க்க முடியுமோ சேர்க்கட்டும். அப்புறம் year on year salary increase ஆகும்போது ஸ்டெப்பப் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு வந்து மீட் அவுட் பண்ண முடியும். அதை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயே கண்டிப்பாக போடலாம். அடுத்த கொஷின் ராகுல்_அன்பு அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Hello sir, what's your view about defence sector, HDFC defence fund? New investment have been stopped in this fund, SIP and old one. Is this wrong time to choose defence sector? Looking for your valuable advice. So இன்வெஸ்டருடைய biggest challenge வந்து என்ன அப்படின்னதுன்னா, அவங்களுடைய fund selection it is purely based on the recent performance. So recent பர்ஃபார்மன்ஸை வச்சு மட்டும் நீங்கள் வந்து ஃபண்டை செலக்ட் பண்ணவே கூடாதுன்னு நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதோடு இல்லாமல் இந்த ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சு செலக்ட் பண்ணுறதுல இன்னொரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, லாஸ்ட் இயர் அது வந்து 75% கொடுத்துருக்கு, 80% கொடுத்துருக்கு அப்படின்னதுன்னா, இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் போன வருஷம் 80 கொடுத்துருக்கா அப்படின்னா இந்த தடவை அட்லீஸ்ட் ஒரு 50% கொடுக்காதா, 40% கொடுக்காதா, அதாவது 25% கொடுக்காதா, which means 20 கிடைக்காதா அப்படின்னதுன்னா, அப்படிலாம் கிடைக்கணும்னு எந்த விதமான ரூலும் கிடையாது. போன வருஷம் 80 கொடுத்துருந்தா நெக்ஸ்ட் இயர் 0 கூட இருக்கலாம், அடுத்து நெக்ஸ்ட் இயர் வந்து -30 கூட இருக்கலாம். இந்த மாதிரியான சான்சஸ் நிறையவே இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிஃபென்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு செக்டர் ஃபண்ட், அதாவது the company which are focusing only on the டிஃபென்ஸுக்கான எக்யூப்மெண்ட்டை கொடுக்கறதோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கம்பெனி தான் வந்து டிஃபென்ஸ் கம்பெனி. அதில் இருக்கக்கூடிய கம்பெனி ரொம்ப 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 கம்மி, ஒரு 10-15 கம்பெனி அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. அப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதோடைய ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மி. அதனால தான் HDFCயில் என்ன பண்ணாங்கன்னா, அது வந்த உடனேயே they have collected around ஒரு 1000 crore கிட்ட கலெக்ட் பண்ணாங்க. இம்மீடியட்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து லம்சம்மை வந்து நிறுத்திட்டாங்க. SIP மட்டும் அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னதுன்னா, இந்த ஃபண்டில் வந்து நம்ம SIP மட்டும் தான் போட முடியும், ஆனால் இந்த ஃபண்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு, என்னால் லம்சம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்வெஸ்டர் தவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்கன்னா, மோத்திலாலில் வந்து இதே டிஃபென்ஸை வந்து ETFல கொண்டு வந்தாங்க. ஸோ டு எவ்ரிபடி சர்ப்ரைஸ் என்ன ஆச்சுன்னா, மோத்திலாலுடைய டிஃபென்ஸ் ஃபண்ட் வந்து they have collected ரஃப்லி about 1600 to 1800 crores. I don't know exact number, between 1600 to 1800 crore வந்து கலெக்ட் ஆனிச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னதுன்னா, அது எல்லாமே இன்றைக்கி நெகட்டிவ்ல இருக்குது. ஈவன் the last 3 மந்த்ஸில் வந்து பார்த்தோன்னா நிறைய diversified funds, small cap, mid cap, multi கேப்லாம் வந்து 10, 15, 20% கூட கொடுத்துருக்கு லாஸ்ட் 3 மந்த்ஸில். ஆனால் இந்த டிஃபென்ஸ் வந்து லாஸ்ட் 3 மந்த்ஸில் -5%. ஸோ எப்போதுமே வந்து ஒரு ஃபண்டு வந்து பயங்கரமாக ரேலி ஆகிடுச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் நம்ம வந்து என்ட்ரு ஆகக்கூடாது. பட் டைம் அண்ட் அகெயின் இதுதான் வந்து நார்மல் இன்வெஸ்டர் பண்ணுறது. அது மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் என்ன சொல்கிறது, மார்க்கெட்டே சூதாட்டம் அப்படி இப்படின்னு சொல்கிறது. மார்க்கெட்லாம் சூதாட்டம் கிடையாது. உங்களுக்கு அதை பற்றி புரியறதில்லை. நீங்களாக ஒரு விஷயத்தை பார்த்து செலக்ட் பண்ணிங்கன்னா அது மாதிரியான அதுக்கு தான் சான்சஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டிஃபென்ஸ் மட்டும் சூஸ் பண்ண வேண்டாம். சப்போஸ் சார் நான் ஏற்கனவே 10 ஃபண்டு இருக்குது, அதில் 9 ஃபண்டு வெவ்வேறு ஃபண்டு போட்டிருக்கேன், ஒன்று வந்து just for the sake of flavour வந்து எனக்கு டிஃபென்ஸ் வேணும்னா வச்சுக்கலாம். பட் அதர்வைஸ் டிஃபென்ஸ் ரேலி ஆனதுனால this is not the time to enter defence fund அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சுப்பிரமணியம் பேரல் 3852 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Gold ETF mutual fund போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ நீங்கள் வந்து கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா என்னென்ன ஆப்ஷன்? ஒன்று வந்து நீங்கள் கோல்டு சிட்டு போடலாம், அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்லேயே வந்து நீங்கள் அதாவது டிமேட் அக்கௌண்ட் இல்லைன்னா கோல்டு ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்லேயே வந்து கோல்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் நான் போடுறதில்ல சார், நான் வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், சில ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறேன், எனக்கு வந்து டிமேட்டில் வாங்குற மாதிரி இருக்கா அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக இந்த Gold ETF funds அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ வந்து லாஸ்ட்டு 10 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டுடைய ரிட்டர்ன் வந்து ரஃப்லி அபவுட் 9%, 8% தான் இருக்குது. லாஸ்ட்டு 5 இயர்ஸில் ஒரு 12% இருக்குது. ஸோ கோல்டில் வந்து நீங்கள் ETFாக இருக்கட்டும் ஆர் எந்த ஃபார்மாக இருக்கட்டும், கோல்டில் வந்து your expectation should be around 8% maximum நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த நெக்ஸ்ட்டு 5 to 10 இயர்ஸ்னு. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் கோல்டு ETF-ஆக போடுறத விட நார்மல் ஃபண்டில் போட்டுட்டு அதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து ஜாஸ்தி. அதை எடுத்து நீங்கள் எப்போ தேவையோ அப்போ கோல்டை வாங்கிக்கிறதுங்கிறது better option than directly investing in gold ETF fund.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.